அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் அஸ்வினி நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு திசைகளும் சிறப்பான திசைகளாக இருக்க வேண்டுமென்றால் அந்த திசாநாதன்கள் எந்த நட்சத்திரத்தில், அதாவது எந்த நட்சத்திர பாதத்தில் சஞ்சாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாங்க. இந்த அஸ்வினி மகம் மூலம் இந்த 3 நட்சத்திரங்களில் யார் ஜனனமானாலும் முதலில் ஜென்ம திசையாக கேது திசை வரும். இந்த கேது திசையை நம்ம என்னங்கிறோம், இந்த கேது திசை முடியணுங்க. எந்த ஒரு திசை வந்தாலும் அப்படித்தான், இந்த ஜென்ம திசை முடியணுங்க. அதுக்குண்டான என்ன வயசோ அது முடியணுங்க. அதுக்கப்புறம் தான் வரக்கூடிய திசை நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரும் அப்படிங்கிற கணக்கு நம்ம போடுறோம். ஆனால் இதே கேது பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்தா இந்த ஜென்ம திசையை கூட ஒரு சில நேரங்களில் நல்ல திசையாக மாறிவிடும். எப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த அசுமணி மகம் மூலம் இந்த 3 நட்சத்திரங்களிலும் இந்த கேது பகவான் சஞ்சாரம் பண்ணார்னா மைனஸ் பாயிண்ட்டாக எடுக்கிறோம். அதற்குண்டான ஸ்தலங்களுக்கு சென்றால் அந்த திசையை சிறப்பான திசையாக மாறிவிடும். எனது அடுத்த பதிவில் அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த பரணி பூரம் பூராடம் இந்த 3 நட்சத்திரங்களிலும் இந்த கேது பகவான் சஞ்சாரம் பண்ணாங்கன்னா கேது திசை ரொம்ப சிறப்பான திசையாக மாறிடுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரங்களிலும் இந்த கேது பகவான் சஞ்சாரம் பண்ணார்னா கேது திசை சிறப்பான திசையாக இருப்பதில்லை. அதற்கும் சில வழிபாடுகள் உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா, ரோகிணி அஸ்தம் திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்களிலும் இந்த கேது பகவான் சஞ்சாரம் பண்ணாங்கன்னா இந்த கேது திசையை ஜென்ம திசையே ரொம்ப சிறப்பான திசைகளாக மாறிவிடும். இதை அடுத்து பார்த்திங்கன்னா, மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களிலும் இந்த கேது பகவான் சஞ்சாரம் பண்ணாங்கன்னா மைனஸ் பாயிண்ட்டாக எடுக்கிறோம். அதுக்கும் சில வழிபாடுகள் உண்டு. அதுக்கப்புறம் அது சிறப்பான திசையாக மாறிடும். இதை அடுத்து பார்த்திங்கன்னா, திருவாதிரை சுவாதி சதயம் இந்த 3 நட்சத்திரங்களிலும் இந்த கேது பகவான் சஞ்சாரம் பண்ணும்போது ஜென்ம திசையாக இருக்கக்கூடிய இந்த கேது திசையே நல்ல திசையாக மாறிவிடும். இதை அடுத்து பார்த்திங்கன்னா, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களிலும் இந்த கேது பகவான் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணார்னா சிறப்பான திசையாக இருப்பதில்லை. அதற்கும் சில வழிபாடுகள் உண்டு. இந்த பூசம் அனுசம் உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களிலும் இந்த கேது பகவான் சஞ்சாரம் பண்ணாங்கன்னு வைங்களேன், இந்த ஜென்ம திசை கேதுவாக வந்தாலும் சிறப்பான திசையாக மாறிவிடுகிறது. ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களிலும் இந்த கேது பகவான் சஞ்சாரம் பண்ணும்போது சிறப்பான திசைதான் என்று சொன்னாலும் இந்த 9வது நட்சத்திரம், 18வது நட்சத்திரம், 27வது நட்சத்திரமாக வருவதால் இதற்கும் ஒரு சில வழிபாடுகள் செய்த பிறகு இந்த கேது பகவானுடைய திசை ரொம்ப சிறப்பான திசைகளாக மாறிவிடும். மீண்டும் நாளை என்னுடைய பதிவில் பார்த்திங்கன்னா இந்த சிறப்பான திசையாக வராமல் இந்த மைனஸ் பாயிண்டில் இருக்குது பார்த்திங்களா, அப்படி இருந்தால் எந்த கோயில்களுக்கு எந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும், என்ன கிழமைகளில் செல்ல வேண்டும், எந்த ஓரைகளில் அந்த வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்பதை பற்றி விரிவாக சொல்ல இருக்கிறேன். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.